முன்னாள் காதலியின் குறுஞ்செய்தி. இது ஒரு காதல் கதை. கதை கேட்குறப்போ மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க, முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க கதைக்குள்ளே போகலாம். அர்ஜுன் இரவு உணவு முடித்தவுடன் தூங்கச் சென்றான். ஏனோ அவனுக்கு தூக்கமே வரவில்லை. ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கத் தொடங்கினான். மனதில் எதுவுமே பதியவில்லை. திரும்பவும் வாசித்தான். அவன் கண்கள்தான் வாசித்ததே தவிர நினைவுகள் வேறெங்கோ இருந்தது. அவள் பெயர் மீரா. அர்ஜுனுக்கு முதல் பார்வையிலேயே மீராவை பிடித்துவிட்டது. அர்ஜுனும் மீராவும் காதலித்தனர். ஒன்றாகவே ஊர் சுத்தினர். மீராவின் குடும்பம் சற்று வசதி குறைவு. அவள் அப்பா ஒரு டிரைவராக இருந்த நிலையிலும் தன் மகளை ராணி போல் வளர்த்தார். அர்ஜுன் குடும்பமும் வசதியான குடும்பம். அர்ஜுன் வீட்டுக்கு ஒரே பிள்ளை என்பதால் செல்லமாகவே வளர்க்கப்பட்டான். அவன் ஆசைகள் அனைத்தையும் நிறைவேற்றி விடுவார் அவன் அப்பா. சின்ன வயதிலிருந்தே அவனுக்கு பிடித்த பள்ளி, அவனுக்கு பிடித்த படிப்பு, அவனுக்கு பிடித்த மொபைல், அவனுக்கு பிடித்த பைக் எல்லாமே அவன் விருப்பப்படியே தான் நடந்தது. ஆனால் மேரேஜ் மட்டும் விதிவிலக்கா? ஒரு நாள் மீரா அவளுக்கு வீட்டில் மாப்பிள்ளை பார்த்திருப்பதாகவும் அர்ஜுனை விட வசதியுள்ள மாப்பிள்ளையின் குடும்பம் என்றும் கூறினாள். அர்ஜுனுக்கு வந்த கோபத்திற்கு அளவே இல்லை. அதுக்கு நீ என்ன சொன்ன என்றான் அர்ஜுன். என்ன என்னடா பண்ண சொல்ற, அப்பா முடிவெடுத்துட்டாரு என்றாள் சாதாரணமாக. அப்போ நீ என்ன லவ் பண்ணதெல்லாம் என்றான் ஆதங்கத்துடன். நான் உன்னை லவ் பண்ணேன்னா இல்லைன்னு சொல்லலையே, ஆனால் அப்பாவை மீறி நான் என்ன பண்ண முடியும் சொல்லு? உனக்கு இன்விடேஷன் அனுப்பி வைக்கிறேன், கண்டிப்பாக மேரேஜுக்கு வந்துரு என்று முகத்தை கூட பார்க்காமல் கூறிவிட்டு சென்றாள். அதுதான் அர்ஜுன் அவளை கடைசியாக பார்த்தது. சில நாட்கள் வெளியில் எங்கும் செல்லாமல் வீட்டிலேயே அடைந்து கிடந்தான். அவன் அப்பா அர்ஜுன் படும் கஷ்டத்தை பார்த்து அவனை அமெரிக்கா அனுப்ப ஏற்பாடு செய்து அனுப்பி வைத்தார். அர்ஜுன் மீராவின் நினைவிலிருந்து வெளிவர ஓராண்டு ஆனது. ஓராண்டுக்கு பின் அர்ஜுனின் அத்தை பெண்ணை திருமணம் செய்ய அர்ஜுனின் தந்தை வற்புறுத்தினார். அவன் ஆரம்பத்தில் மறுத்தான். அவன் அப்பாவும், உன்னை விட வசதியா இன்னொருத்தன் கிடைச்சதும் உன்னை விட்டுட்டு போயிட்ட அந்த மீரா, நீ இன்னும் அவளையே நினச்சிக்கிட்டு இருந்தா எப்படிப்பா? எங்களுக்கும் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க ஆசை இருக்காதா என்ன என்று கூறினார். அவனும் அரைமனதாய் சம்மதித்து இதோ இன்று அவனுக்கு திருமணம். அர்ஜுன் தயாராகி கொண்டிருந்தான். அப்போது அவன் மொபைலில் ஒரு குறுஞ்செய்தி வந்தது. ஆய் அர்ஜுன், எப்படி இருக்க என்று மீரா அனுப்பியிருந்தாள். அவன் டிபியில் மீராவின் போட்டோவை கண்டு அதிர்ந்தான். அவனுக்கு என்ன சொல்வதென்றே தெரியவில்லை. ஹலோ அர்ஜுன், நான் மீரா, நீ எப்படி இருக்க என்றாள் மீரா மீண்டும். நல்லா இருக்கேன். என்ன திடீர்னு ஒரு வருஷம் கழிச்சு என் ஞாபகம் வந்ததா என்றான். நீ மேரேஜ் பண்ண போகிற வருஷா என் ஃப்ரெண்டு இங்கே உன்னை பார்த்தேன், அதான் விஷ் பண்ணலாம்னு மெசேஜ் பண்ணேன். Wish you happy marriage life Arjun என்று அனுப்பினாள்.
அர்ஜுன் சிறிது நேரம் படபடப்பிலேயே இருந்தான். யாரை மறக்க வேண்டும் என நினைத்தானோ அவளே மெசேஜ் பண்ணியிருக்கா, அதுவும் வர்ஷாவோட ஃப்ரெண்டான் என்றதும் யோசித்து கொண்டே இருந்தான். எனக்கு துரோகம் செஞ்சுட்டு என்னை விட நல்ல மாப்பிள்ளையான், என்னை விட வசதியான், நயவஞ்சகி, இப்போ என்ன தைரியத்தில் என்கிட்ட பேசுகிற என்று அவன் மனதில் கரித்து கொட்டினான். அர்ஜுனும் வர்ஷாவும் திருமண வேடைக்கு அழைத்து வரப்பட்டனர். அப்போதுதான் வர்ஷா ஒரு குண்டை தூக்கி போட்டாள். எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை என்றாள். திருமண மண்டபமே அதிர்ந்து போனது. அர்ஜுனின் முகத்தில் குழப்பமும் அதிர்ச்சியும் கலந்து சிலையாய் நின்றான். என் ஃப்ரெண்டு மீராவும் அர்ஜுனும் லவ் பண்ணாங்க. ஆனால் என் மாமா, அதாவது அர்ஜுனின் அப்பா, மீராவோட குடும்பம் வசதி குறைவுன்னு அவருக்கு அர்ஜுன் லவ் பண்ணுறது பிடிக்கல. அதனால் மீராவை மிரட்டி, நீ என்ன செய்வியோ தெரியாது, அர்ஜுன் உன்னை மறக்கணும், அவனுக்கு நான் வசதியான இடத்துல பொண்ணு பார்த்துருக்கேன், நீயும் அவனை மறந்துடு, நான் இங்கே வந்ததையோ உன்னை மிரட்டினதையோ அர்ஜுன்கிட்ட சொன்னால் உன் குடும்பத்தையே க்ளோஸ் பண்ணிடுவேன்னு மிரட்டியிருக்காரு. அதனால தான் மீரா இல்லாத ஒருவனை இருக்கிறதா சொல்லி அவனைத்தான் மேரேஜ் பண்ணிக்க போகிறதா சொல்லி அர்ஜுனை நம்ப வச்சிருக்கா. அவள் அர்ஜுனை எவ்வளவு லவ் பண்ணுறான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். இவ லவ் மேட்டர் எனக்கு தெரியும். ஆனால் அவள் அர்ஜுனைத்தான் லவ் பண்ணான்னு எனக்கு இப்போ தான் தெரிஞ்சுது. அதனால் என் ஃப்ரெண்டு காதலிச்ச அர்ஜுனை என்னால் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, எனக்கு கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லை. அர்ஜுனுக்கு தலை வெடிப்பது போல் இருந்தது. அப்பாவா இப்படி செஞ்சாரு? அப்பாவா எனக்கு பிடிச்சதை தேடி தேடி செய்வாரே, அவரா இப்படி பண்ணினாரு? அவனால் நம்பவே முடியவில்லை. அவன் அப்பாவின் மேல் எரித்து விடும் போல் அனல் பார்வை ஒன்றை வீசினான். அவரும் பார்வையால் மன்னிப்பு கேட்க வர்ஷாவின் மாலை மீரா கழுத்துக்கு மாறியது. ரிஷி மீரா திருமணம் இனிதே முடிந்தது. மீராவின் கண்கள் கலங்கின. வர்ஷாவை நன்றி கலந்த பார்வையுடன் கைகுப்பி வணங்கினாள். உண்மையான காதல் சிறிது காலம் காத்திருக்க வைக்கும், ஆனால் கைவிடாது. அர்ஜுன் மீரா விஷயத்திலும் அதுதான் நடந்தது.